குழந்தை நட்சத்திரமாக நடிக்க தொடங்கி பின் 2015ஆம் ஆண்டு தமிழில் இது என்ன மாயம் என்ற படத்தின் மூலம் நாயகியாகி அறிமுகமானவர்தான் நடிகை keerthy suresh. அதன் பின் ரஜினி முருகன், பைரவா, மகாநதி, சர்க்கார், அண்ணாத்த உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். தென்னிந்திய சினிமாவில் அதிக ரசிகர்களை கொண்டிருக்கும் நடிகை கீர்த்தி தற்போது ஹிந்தி சினிமாவிலும் கால் பதித்துள்ளார். அவர் நடித்த பேபி ஜோன் படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்தது. தமிழ் ஹிட்டான திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக் தான் பேபி ஜான். பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கப்பட்டிருந்தாலும் எதிர்பார்த்த வசூலை பெறவில்லை. தமிழ், தெலுங்கு என நடித்து வந்த கீர்த்தி மகாநதி படத்திற்காக சிறந்த நாயகிக்கான தேசிய விருதை கூட பெற்றிருந்தார். சமீபத்தில் தன்னுடைய 15 வருட காதலரான ஆண்டனி தட் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் கீர்த்தி அவருடைய காதல் கதை குறித்து சமீபத்தில் பேட்டியொன்றில் பகிர்ந்திருக்கின்றார். அதில் ஆர்குட் என்று சமூக வலைதளம் மூலம் முதன் முதலில் பேச ஆரம்பித்தோம். அதன் பின் தொடர்ந்து பேசத் தொடங்கினோம். ஒரு நாள் அவரிடம் தைரியம் இருந்தால் என்னிடம் ப்ரப்போஸ் செய்யுமாறு கூறிவிட்டேன். கடந்த 2010ஆம் ஆண்டு முதன்முறையாக அவர் என்னிடம் காதலை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் அன்று எனக்கு கொடுத்த மோதிரத்தை நான் இன்று வரை கழட்டவில்லை. அது என்னுடைய திருமணத்திலும் இருந்தது. அந்த மோதிரத்தை நீங்கள் என்னுடைய அனைத்து படங்களிலும் காண முடியும் என்று keerthy suresh கூறியிருக்கின்றார்.